நம்ம தாலியில் வந்து செட்டு தாலியும் இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் தாலியும் இருக்குது. செயின் இல்லாமல் வெறும் தாலி மட்டும் இருக்குது, இல்லை செயினோடு வேணாலும் செட்டாகவும் இருக்கும் பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முறுக்கு செயின் போட்ட மாதிரியான மாடல் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா முறுக்கு செயின் போட்ட மாதிரியான ஒரு மாடல் இது. இது தாலியில் வந்து முறுக்கு செயின் போட்டிருப்பாங்க இந்த மாடல் இது. அப்புறம் இதுலேயே முறுக்கு இல்லாமல் வந்து கொடி மாதிரியான மாடலும் இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா கொடி மாதிரியான இருக்கக்கூடிய ஒரு தாலி மாடல் இது. கொடியில் வந்து ரெண்டு மாடல் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடலான தாலி இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ரெகுலராக இருக்கக்கூடிய இது ஒரு இது ஒரு மாடலான தாலி இது. உங்களுக்கு தாலியில் பார்த்தீங்கன்னா சிம்பிள்ஸ் வந்து நிறையா போட்ட மாதிரி இருக்குது. நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம் என்னென்ன சிம்பிள்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. இது பாருங்கள், முறுக்கு செயினில் வந்து ஒரு பட்டை போட்ட மாதிரியான ஒரு டிசைன் இது. இது இது வந்து சிங்கிள் பட்டை போட்ட மாதிரி இருக்குது. இதில் வந்து டபுள் பட்டை போட்டது இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கொம்பு தாலின்னு சொல்லுவாங்க. இதுவும் முறுக்கு செயினில் போட்டிருக்காங்க. நம்ம இதுக்கு முறுக்கு செயினில் வேண்டாம், இல்லை கொடி மாதிரியே போட்டுக்கலாம் அப்படின்னா நம்ம செயின் மட்டும் வேணாலும் தனியாக மாற்றிக்கலாம். இது பாருங்கள், இது வந்து கொம்பு தாலி சொல்லுவாங்க. கொம்பு தாலிக்கு பின்னாடி வந்து சிம்பிள்ஸ் வந்து மாறும் பாருங்கள். இது வந்து நாமம் போட்ட மாதிரியான இருக்குது. இதுலேயே பட்டையும் வருது. அப்புறம் வந்து வேல் போட்ட மாதிரியான அது ஒரு மாடல் வருது. நம்ம செயின் இந்த செயின் பிடிக்கல அப்படின்னா எனக்கு கொடி செயின் வேணும்னா கொடி செயின் வேணால் மாற்றிக்கலாம் பாருங்கள். இந்த மாடல் ஒன்று வந்துருக்கு. அப்புறம் இது பார்த்தீங்கன்னாக்கா நாமம் நாமம் போட்ட மாதிரியான தாலி இது. இதில் என்ன செயின் கொடுத்துருக்காங்க அப்படின்னா கொடி மாடல் கொடுத்துருக்காங்க. இதில் கொடி வேணால் எனக்கு முறுக்கு செயின் தான் வேணும் அப்படின்னா இதுவும் நம்ம மாற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி செயின் வந்து பிடிக்குதோ அந்த மாதிரி செயின் மாற்றிக்கலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா வேல் போட்ட மாதிரியான தாலி. இது வந்து கொடி மாடலில் கொடுத்துருக்காங்க. செயின் வந்து கொடி செயினில் வந்து உங்களுக்கு இந்த வேல் போட்ட மாதிரியான மாடல் கொடுத்துருக்காங்க. அடுத்து இது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து குமிழ் தாலின்னு சொல்லுவாங்க, பொட்டு தாலின்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து உங்களுக்கு கொடியில் கொடுத்துருக்காங்க. எனக்கு கொடியில் வேணால் முறுக்கில் தான் வேணும் அப்படின்னா இதுவும் வந்து நம்ம மாற்றிக்கலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா சொக்கர் மீனாட்சியோட தாலி இது. இது வந்து சொக்கர் மீனாட்சி போட்டிருப்பாங்க. இது வந்து கொடியில் கொடுத்துருக்காங்க. இதுவும் நமக்கு கொடியில் எனக்கு பிடிக்காது, நான் முறுக்கு செயினில் தான் போடுவேன் அப்படின்னாக்கா வந்து இது வந்து நம்ம முறுக்கு செயினில் மாற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த செயினில் வேணுமோ அந்த செயினில் மாற்றிக்கலாம். உங்களுக்கு இது ச இது சிங்கிள் டாலர் மட்டும் வேணாலும் டாலர் மட்டும் தனியாக வாங்கிக்கலாம். இல்லை காசு அசசரிஸ் மட்டும் தனியாக வேணாலும் அசசரிஸ் மட்டும் தனியாக வாங்கிக்கலாம். இந்த காசு மட்டும் வேணாலும் தனியாக வாங்கிக்கலாம். இந்த நாணல் வேணாலும் தனியாக வாங்கிக்கலாம். இந்த கு இந்த குமிழ் இருக்குது பார்த்தீங்க, இந்த குண்டு இருக்குது பார்த்தீங்களா, தாலி குண்டு, இது வேணாலும் தனியாக வாங்கிக்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் தனியாக வாங்கிக்கலாம். அடுத்து த செட்டு தனியாக எப்படி இருக்கணும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும், தனியாக வரும். இது பார்த்தீங்கன்னா கொம்பு தாலி. இது பாருங்கள், இதில் கொம்பு தாலியில் பின்னாடி சிம்பிள் பாருங்க பார்த்தீங்கன்னா நாமம் போட்ட சிம்பிள் வருது இது. அடுத்து இது பார்த்தீங்கன்னா இது வந்து லிங்கம் போட்ட மாதிரியான ஒரு தாலி இது. இது பார்த்தீங்கன்னா லிங்கம் போட்டிருக்காங்க. அடுத்து இது பார்த்தீங்கன்னாக்கா வேல் போட்ட மாதிரியான தாலி. அடுத்து இதுவுமே வந்து வேல் போட்ட மாதிரியான ஒரு தாலி. இது பார்த்தீங்கன்னாக்கா பட்டை போட்ட பட்டை போட்ட மாதிரியான தாலி. நம்மளுக்கு இது வந்து டபுள் பட்டை இருக்குது. அப்புறம் வந்து சிங்கிள் பட்டை இந்த இதில் காமிச்சா பார்த்தீங்களா, இந்த மாதிரியான சிங்கிள் பட்டையும் வருது. இது வந்து டபுள் பட்டை வருது, இது வந்து சிங்கிள் பட்டை வருது. அதே மாதிரி தான் இந்த வேல்லையும் இந்த இந்த இதுலேயும் அப்படி தான் வருது. வேல்லையும் வந்து டபுள் பட்டை சிங்கிள் பட்டை உங்களுக்கு அதையும் காட்டுறேன் நான்.
இது பார்த்தீங்கன்னா பாருங்கள், பட்டை போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த செட்டில் பார்த்து பார்த்தீங்கன்னா நாமம் போட்ட மாதிரியான பார்த்தோம். இது பாருங்கள், கொம்பு தாலியில் இது நாமம் போட்டது. இது பாருங்கள், இது கொம்பு தாலியில் பின்னாடி நாமம் போட்ட மாதிரி போட்டிருப்பாங்க. இதில் இதில் வந்து இது பட்டை போட்டது, கொம்பு தாலியில் இது பட்டை போட்டது மாடல் இது. அடுத்து இது பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரம் இருக்க மாதிரியானது ஒரு மாடல் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து நாமம் போட்டது. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து டபுள் நாமம் போட்டது. இது வந்து சிங்கிள் நாமம் போட்டது பாருங்கள், இது சிங்கிள் நாமம் போட்டது. இதில் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு சாம்பிளுக்கு தான் ஒன்று ஒன்று காட்டுறேன். உங்களுக்கு எது மாதிரியான தாலி வேணுமோ அந்த மாதிரி தாலி போட்டுக்கலாம். இல்லை இந்த தாலி வேணால் எனக்கு அந்த வெறும் தாலி கொடி செயின் மட்டும் வேணும்னா அதுவுமே நீங்கள் தனியாக வாங்கிக்கலாம். எனக்கு இந்த தாலி வேணாம், இந்த வெறும் செயின் மட்டும், நான் செயின் மட்டும் தான் போடுவேன் அப்படின்னாக்கா நீங்கள் செயின் மட்டும் தனியாக வாங்கிக்கலாம். இந்த இந்த தாலி மட்டும் வேணாம், எனக்கு செயின் வேணாம் தாலி மட்டும் வேணாம் தனியாக வாங்கிக்கலாம். இல்லை அசசரிஸ் வேணாலும் தனியாக உங்களுக்கு உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். நீங்கள் தேவைப்படுறவங்க நம்ம நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். ஒன்று இங்கே பாருங்கள், மாடல் வந்து இருக்குது. இது சும்மா சாம்பிளுக்கு தான் ஒன்று ஒன்று ஒவ்வொரு பீஸ் வச்சுருக்கோம் மாடலு. சாம்பிள்ஸ் வந்து இது சாம்பிள் மாடல் தான். உங்களுக்கு ஸ்டாக் வந்து நிறையா இருக்குது. தேவைப்படுறவங்க நம் நம்ம நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது, ஸ்க்ரீன் நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டூ டேஸ்லேருந்து த்ரீ டேஸ்க்குள்ளே டெலிவரி ஆகும் ஃப்ரெண்ட்ஸ்.